பறந்துட்டு இருந்த விமானத்துல இருந்து டயரே கழண்டு ஓடுனா என்ன ஆகும்? ஒரு நொடி தலை சுத்தும்ல. ஆனா விமானி செஞ்ச ஒரு ட்விஸ்ட் மொத்த உயிரையும் காப்பாத்தி இருக்கு. குஜராத்திலிருந்து மும்பை போயிட்டு இருந்த ஒரு ஸ்பைஸ்ஜெட் விமானத்துல தான் இந்த சம்பவம். விமானம் டேக் ஆஃப் ஆகி மேல பறக்க ஆரம்பிச்சப்போ வலது பக்கத்துல இருந்த ஒரு சக்கரம் டமால்னு கழண்டு விழுந்து ஓடிடுச்சு. இத வீடியோ எடுத்த ஒரு பயணி அதை பார்த்து அதிர்ந்து போயிட்டாரு. நாலு சக்கரத்துல ஒன்னு போச்சு, இனி எப்படி தரையிறங்குறதுன்னு எல்லாருக்கும் ஒரு பயம். ஆனா அங்கதான் அந்த ட்விஸ்ட். விமானி ரொம்பவும் சாமர்த்தியமா செயல்பட்டு விமானத்தோட மொத்த எடையையும் இடது பக்க சக்கரத்துக்கு மாத்திட்டாரு. அதனால வலது பக்கத்துல மிச்சம் இருந்த ஒரே ஒரு சக்கரத்தை வச்சு மும்பை விமான நிலையத்துல விமானம் பத்திரமா தரையிறங்கியது. ஒரு சின்ன காயம் கூட இல்லாம எல்லாரும் வெளியே வந்திருக்காங்க. இப்போ இந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர வைரல். ஒரு பெரிய விபத்து நடக்க வேண்டிய இடத்துல விமானியோட சாதுரியமான யோசனை லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாத்தி இருக்கு. இவங்கள மாதிரி ஹீரோக்களால தான் இப்போ விமான பயணங்கள் பாதுகாப்பா இருக்கு. நீங்க இந்த நிலைமையில இருந்திருந்தா என்ன ஃபீல் பண்ணிருப்பீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.